மகாநதி இன்னைக்கான எபிசோடில் வந்துட்டு காவேரியோட அம்மா தற்கொலை பண்ணிக்க போகிறத பார்த்துட்டு விஜய் போய் காப்பாற்றுறாங்க. அதுக்கப்புறமா இந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டு அவங்க பிள்ளைங்க எல்லாம் பதறி அடிச்சுட்டு ஓடி வராங்க. விஜய் வந்து காவேரியோட அம்மாவை தனியாக கூப்பிட்டு போய் பேசுகிறாங்க. இந்த மாதிரி பிள்ளைங்க ஏற்கனவே அவங்க அப்பாவை நினச்சி ரொம்பவே வருத்தத்தில் இருக்கிறாங்க. இப்போ நீங்களும் உங்கள் வாழ்க்கையை முடிச்சுக்க பார்த்தா அவங்க உங்கள் பிள்ளைங்களுக்கு யார் தான் இருப்பா, அவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு நினச்சி பார்த்தீங்களா, இப்படியெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி அம்மா சொல்கிறாங்க, ஆமாம் நீங்கள் சொல்கிறது சரிதான், நான் ஏதோ ஒரு வருத்தத்தில் கோவத்தில் அப்படி பண்ண போயிட்டேன், என் பிள்ளைங்களுக்கு யார் இருக்கா, நான் எதுக்காக இந்த தப்பை பண்ணணும், இனிமேல் நான் இந்த மாதிரி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூமை விட்டு வெளியே வராங்க. காவேரி அவங்க அம்மாவோட முகத்தில் ஒரு தெளிவாக இருக்கிறத பார்த்துட்டு வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு விஜய் கிட்டே கேட்குறாங்க, என்ன சொல்லி எங்கள் அம்மாவை இப்படி ஆறுதல் படுத்துனீங்க அப்படின்னு கேட்கும்போது விஜய் வந்து எல்லாத்தையும் சொல்லியிருந்தாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு காவேரிக்கு ரொம்பவே பெருமையாக இருக்குது விஜயை நினச்சிட்டு, இந்த மாதிரி எங்கள் அம்மாவை ரொம்ப நல்லபடியாக பார்த்துக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி விஜய்க்கு வந்து thanks அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு விஜய் வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இதோட வந்து இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thanks for வாட்சிங்.